அக்பர். போராட்ட வன்மையாக கண்டிக்கிறோம்.
Up to the year two thousand nine, the government of Sri Lanka from nineteen seventy has been receiving the G S P Plus from the European Union. What is that G S P Plus? G S P Plus is a trade concession that has been given by the European Union to less developed countries or the developed, underdeveloped countries to boost their economy. In, in the year two thousand nine, at the end of the civil war in Sri Lanka, European government put some demands to continuously giving the G S P Plus concession to Sri Lanka. Sri Lankan government, in that satisfactory processes of giving the process of giving the I mean, uh, giving the rights of the people affected in Sri Lanka.
Sri Lanka Thowheed Jamaat என்ற அமைப்பின் மூலமாக இன்று நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தோம். இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டதுன்னு சொன்னால், இலங்கை அரசாங்கம் ஐரோப்பிய ஒன்றியம் வழங்கக்கூடிய ஜிஎஸ்பி பிளஸ் வரி சலுகையை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி முஸ்லிம் தனியார் சட்டத்தில் சீர்திருத்தம் செய்ய வேண்டும் என்ற ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு முஸ்லிம் தனியார் சட்டத்தில் சில மாற்றங்களை செய்வதற்காக இலங்கை அரசாங்கத்தினுடைய அமைச்சரவை தீர்மானம் எடுத்து முடிவெடுத்து அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டு வருகிறார்கள். இது போன்று வெளிநாட்டு ஊடுருவல்களுடைய தேவைகளுக்கு எந்த விதமான இடமும் அளிக்காமல் வெளிநாட்டு சக்திகளுடைய அழுத்தங்கள் காரணமாக முஸ்லிம் தனியார் சட்டத்திலே மாற்றங்கள் செய்வதை நாங்கள் அங்கீகரிக்கவில்லை. இஸ்லாமிய தனியார் சட்டத்தை பொறுத்தவரையில் அது முஸ்லிம்களுடைய திருமறை குர்ஆன் மற்றும் நபிகள் நாயகத்தினுடைய வழிகாட்டுதல் பிரகாரம்தான் மாற்றங்கள் அமைய வேண்டுமே தவிர அது ஐரோப்பிய ஒன்றியத்துடைய கோரிக்கைக்காகவோ அல்லது இலங்கை அரசினுடைய தேவைக்காகவோ மாற்றங்கள் செய்யக்கூடாது. சட்டத்தை மதிக்கக்கூடிய முஸ்லிம்கள் என்ற வகையில முஸ்லிம் தனியார் சட்டம் ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோராம் ஆண்டுல எங்களுக்கு வழங்கப்பட்ட ஒரு உரிமையாக இருக்கிறது. பிற சமுதாயங்களுக்கும் வழங்கப்பட்ட உரிமைகள் இருக்கிறது. தேச வளமை, கண்டிய திருமண சட்டங்கள் போன்ற சட்டங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் முஸ்லிம்களுடைய சிவில் விவகாரங்கள் உள்ளடக்கப்பட்ட திருமணம், விவாகரத்து, சொத்துரிமை, குழந்தைகளை தத்தெடுத்தல் போன்ற விஷயங்களுக்கு உட்பட்ட தனியார் சட்டத்துல மாற்றங்கள் செய்வதா இருந்தா இஸ்லாத்துடைய அடிப்படை மூலாதாரங்களுக்கு ஏற்ற விதத்தில் தான் மாற்றங்கள் அமைய வேண்டுமே தவிர யாருடைய கோரிக்கைக்காகவும் வெளிநாட்டு சக்திகளுடைய அழுத்தங்களுக்காக வேண்டி மாற்றங்கள் செய்வதை தான் நாங்கள் கண்டிக்கிறோம்.
நடத்தப்படுகிறது என்பது தொடர்பான சில செய்திகளை பதிய வைக்க ஆசைப்படுகிறோம். கடந்த வியாழக்கிழமை கொழும்பிலே தௌஹீத் ஜமாத் சார்பில் ஜிஎஸ்பி பிளஸ் சலுகையை இலங்கை அரசு பெற்றுக்கொள்வதற்காக முஸ்லிம் தனியார் சட்டத்திலே கை வைப்பதை எதிர்த்து கொழும்பிலே மாபெரும் ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்தியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் சம்மாந்துறை நகரத்திலே இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகிறது. இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக நடத்தப்படுகிறது? இலங்கையிலே இலங்கையினுடைய அபிவிருத்தியை மேற்கொள்வதற்காக, இரண்டு இலங்கை நாட்டை டெவலப் செய்ய வேண்டும் என்பதற்காக இலங்கையிலிருந்து பல்வேறுபட்ட பொருட்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. இப்படி விற்பனை செய்யப்படுகிற பொருட்களில் சுமார் ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட பொருட்கள் ஐரோப்பாவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. காரணமாக இலங்கை நாட்டுக்கு சுமார் இருபத்தி ஒன்பது சதவீதமான நஷ்டம் ஏற்படுகிறது, வருமான இழப்பு ஏற்படுகிறது. இந்த இழப்பை சரிகட்டுவதற்காக இலங்கை அரசு ஐரோப்பிய யூனியனோடு பேசி எங்களுக்கு ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகையை தாருங்கள், எங்க நாட்டில இருந்து நாங்க ஏற்றுமதி செய்கிற பொருட்களுக்கு யூரோப்பியன் யூனியன் எவ்விதமான வரிகளையும் விதிக்க கூடாது, அப்படி விதிக்கிறது எங்களுக்கு நஷ்டமாயிருக்குது, விதிக்காம விட்டீங்கன்னா எங்க நாட்டுக்கு உதவியாயிருக்கும் என்று சொல்லி ஒரு கோரிக்கையை முன்வைத்தது. இந்த கோரிக்கையை ஐரோப்பிய யூனியனும் ஏற்றுக்கொண்டது. ஏற்றுக்கொண்டு விட்டு அவர்கள் இலங்கையின் மீது இந்த ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகையை தர வேண்டும் என்றால் சில நிபந்தனைகளை பூர்த்தி பண்ண வேண்டும் என்று நிபந்தனை இட்டிருக்கிறார். அவர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறான்? முஸ்லிம்கள்னா படிப்பறிவற்ற சமுதாயம், வயல் விதைக்கிறவன், நெல்லில களை புடுங்குறவன், மீன் பிடிக்கிறவன், கஞ்சா விற்கிறவன், இப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். அறிவற்ற சமுதாயம், படிப்பறிவில்லாதவர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறான். எங்கள் மக்கள் படிக்காத ஒரு காலம் இருந்தது, அது மலையேறிவிட்டது. இன்றைக்கு எங்கள் மக்கள் படிக்கிறார்கள், வரவேற்கிறோம். ஜிஎஸ்பி பிளஸ் என்ன உங்களுக்கு நாங்க பாடம் நடத்துறோம் வா.
எவனுக்கு பாடம் நடத்தணும்? ஜிஎஸ்பி பிளஸுக்காக எங்கள் உரிமையை பறிக்க நினைக்கிறாயே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு டி பி ஜாயா அது போன்ற முஸ்லிம் தலைவர்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து பாடுபட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலிலே இந்த அரசியல் யாப்பிலே இணைக்கப்பட்ட ஒரு முக்கியமான சட்டம் முஸ்லிம் தனியார் சட்டம். இந்த சட்டம் நேத்து வரலங்க, முந்த நாள் வரல, போன வருஷம் வரல, மஹிந்த வரல, சந்திரிகா வரல, யாரு தந்தா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றிலேயே நமக்கு இந்த உரிமை வழங்கப்பட்டது. தனியார் சட்டத்தில் நாங்கள் சொல்லுகிற திருத்தங்களை நீங்கள் செய்ய வேண்டும். அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நாங்க ஜிஎஸ்பி பிளஸ் வரி சலுகை தருவோம் அப்படின்னு சொல்லி ஐரோப்பிய யூனியன் அறிவித்திருக்கிறது. கடந்த ஒரு வாரங்களுக்கு முன்பதாக ஐரோப்பிய யூனியனுடைய பாராளுமன்ற தூதுக்குழு இலங்கை வந்தது. அந்த நேரத்திலே இலங்கையினுடைய ஐரோப்பாவினுடைய இலங்கைக்கான தூதுவர் டென்மார்க் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். என்ன பேட்டி? நாங்க ஜிஎஸ்பி பிளஸ் தர்றதுக்காக முஸ்லிம் தனியார் சட்டத்தில் திருத்த சொல்றோம், நாங்க பெரிய திருத்தம் எல்லாம் செய்ய சொல்லல. முஸ்லிம்களுடைய பெண்களுடைய திருமண வயது அதை பதினாறாக உயர்த்துங்கன்னு தான் கோரிக்கை வைக்கிறோம். இதை ஒரு பெரிய விஷயமாக நீங்க அலட்டிக் கொள்ள வேணாம் என்று சொல்லி நம்ம மேல பரிதாபப்பட்டு பாசப்பட்டு இறக்கப்பட்டு அன்புபட்டு ஒரு கருத்தை சொல்லி இருக்குது ஐரோப்பிய யூனியன். காரணம் காட்டி தேச வளமை சட்டத்தில் கை வைப்பீர்களா? திருத்துவியா? மூக்க நுழப்பியா? லொட்டு லொசுக்கம்பியா? பாராளுமன்றத்தில் பேசுவியா? அமைச்சரவையில் பேசுவியா? பேச மாட்டீங்க. ஏன்? தமிழ் மக்கள் விஷயத்துல தலைய போட்டோம்னா யூரோப்பிய யூனியன் வந்து நின்றுவான். அவன் விஷயத்துல தலைய போட்டா யூரோப்பிய யூனியன் வந்துருவான். எங்க விஷயத்துல கேட்பார் பார்ப்பாரற்ற நாதியற்ற சமுதாயம், நடுத்தரவில் நிற்கிற சமுதாயம், இவங்களுக்கு என்ன செஞ்சாலும் எவனும் கேட்க மாட்டான் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதுதானே தேச வளமை சட்டம். உடரட்ட நீட்டிய கண்டிய திருமண முறை என்று சொல்லி கண்டிய மக்களுக்காக தனியான ஒரு சட்டம் இருக்கிறது. திருத்துவியா? திருத்தம் கொண்டு வருவியா? செய்வியா? செய்ய மாட்டீங்க. ஏன்? செஞ்சா என்ன நடக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். அப்ப அதுல எல்லாம் கை வைக்காம அதுல திடீர் பாசம் முஸ்லிம்கள் மேல மட்டும், அளவு கடந்த பாசம், அடக்க முடியா பாசம், அன்பான பாசம், அது என்னடா புதிய பாசம்? எப்படி இந்த பாசம் வந்துச்சு? திடீர்னு ஐரோப்பிய யூனியன் அறிவித்தலை விடுத்தான் ஏற்றுக்கொள்கிறார்களாம். அரசாங்கத்தை கேட்கிறோம், இதே ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகைக்காக பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்று நிபந்தனை விதிக்கிறது ஐரோப்பிய யூனியன். ஏற்றுக்கொள்ளுமா இந்த அரசு?
ஏற்றுக்கொள்வீர்களா? ஏற்றுக்கொண்டால் இந்த நாடு மீண்டும் சுடுகாடாக மாறும். ஏன் தெரியுமா? ஏற்கனவே ஆவா குழு ஊவா குழுன்னு திரியிறான். இதுல என்ன பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கு ஜிஎஸ்பி பிளஸ், அதை பத்தி யாராவது பேசுனீங்களா? குரல் கொடுத்தீர்களா? பாராளுமன்றத்தில் பேசினீர்களா? என்ன அர்த்தம்? அப்ப முஸ்லிம்கள் இழிச்ச வாங்க, அவர்களுடைய தனியார் சட்டத்துல கைய வச்சிடலாம். என்னதான் வேற என்ன சொன்னோம்? ஒரு சில திருத்தங்கள் தானே செய்ய சொன்னோம். எங்கள் உள்வீட்டு பிரச்சனையில் மூக்கை நுழைப்பதற்கு அரசாங்கம் யார்?
சட்டத்தில் சில திருத்தங்களை கொண்டு வர வேண்டும் என்று ஐரோப்பிய யூனியன் கோரிக்கை வைத்திருக்கிறது. இந்த கோரிக்கைக்கு எதிராகத்தான் இன்றைய தினம் நாங்கள் இந்த பாரிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். கடந்த வியாழக்கிழமையும் நாங்கள் இதே ஆர்ப்பாட்டத்தை கொழும்பிலே முன்னெடுத்தோம். ஏனென்று சொன்னால், முஸ்லிம் தனியார் சட்டத்தில் சில திருத்தங்கள் செய்யப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையும் கூட. கடந்த காலங்களில் பல வருடங்களாக முஸ்லிம் சமுதாயமே அதனை நாங்கள் சொல்லி வருகிறோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சருடைய ஆட்சி காலத்தில் அதுக்கு ஒரு குழுவும் நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஆக அந்த காரியத்தை நாங்கள் தான் முன்னெடுக்க வேண்டும். இப்படி இருக்கிற நேரத்தில் திடீரென்று ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இலங்கை அரசாங்கம் ஐரோப்பிய யூனியன் விதித்திருக்கிற முஸ்லிம் தனியார் சட்டத்தில் திருத்தம் வேண்டும் என்கிற இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டிருப்பதாக சாக்கல ரத்நாயக்கா அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. இதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. எங்கள் உரிமையில் ஐரோப்பிய யூனியனோ அல்லது இலங்கை அரசாங்கமோ யாருமே தலையிடுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. முஸ்லிம் தனியார் சட்டத்தில் என்னென்ன திருத்தம் வரணுங்கிறத நாங்கள் எங்களுடைய இஸ்லாமிய தலைவர்கள், இஸ்லாமிய இயக்கங்களின் பிரதிநிதிகள் ஒன்று கூடி எங்களுடைய குர்ஆன் அடிப்படையிலும் நபிகள் நாயகத்துடைய வழிகாட்டுதல் அடிப்படையிலும் அதற்குரிய தீர்வுகளை பெற்று அதனை நாங்கள் செய்து கொள்வோம். அதற்கு குறைந்தது எங்களுக்கு ஒரு வருட காலமாவது அவகாசம் தேவை.